அஸ்ஸலாமு அலைக்கும். பாவக்காய் வறுவல் சிம்பிளாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு கடுகு பருப்பு போட்டுக்கோங்க. கருவேப்பிலை போட்டுக்கலாம். கொஞ்சம் எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ வெங்காயம், தக்காளி, பூண்டு இதை போட்டு நல்லா வதக்கி விட்டுருவோம். மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் 1/4 ஸ்பூன் போட்டுக்கலாம். இதையும் நல்லா வதக்கிடுவோம். இப்போ நம்ம பாவக்காய் போட்டுக்கலாம். உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். இது தண்ணி ஊற்றாமல் நான் வேக வைக்க போகிறேன். தண்ணி ஊற்றுனீங்கன்னா வறுவலில் டேஸ்ட் இருக்காது. உப்பு கொஞ்சம் போட்டு நம்ம சிம்லேயே வச்சு வறுத்து எடுத்துக்கலாம். சிம்மில் வச்சிட்டிங்கன்னா கொஞ்சம் மூடி மூடி வச்சுட்டு வறுத்து எடுங்க. அந்த மூடி வைக்கிறதுனால அந்த ஆவியில் வெந்துடும். நீங்கள் தண்ணி ஊற்றிடாதீங்க, சிம்மிலே வச்சு வறுத்து எடுங்க. சிம்பிள் டிஷ் தான், குயிக்காக செஞ்சு முடிச்சிடலாம். நீங்கள் எண்ணெய் வேணால் இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். இப்போ சுக்காவாக இருக்குல்ல, நீங்கள் எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கிட்டிங்கன்னா நல்லா கொஞ்சம் பச பசன்னு இருக்கும். நான் எண்ணெய் கம்மியாக தான் ஊற்றிருக்கேன். இந்த பூண்டு போட்டது நல்ல வாசம் சூப்பராக இருந்துச்சு. இப்போ பொருளை போட்டுக்கலாம். கட்டாயமாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, பாய். அஸ்ஸலாமு அலைக்கும்.